நம்ம பார்க்க போற ரெசிபி அருமையான சுவையில மல்லி பொங்கல் ஹோட்டல் ஸ்டைல்ல எப்படி பண்ணலாம்னு பார்க்க போறோம். ஒரு கிளாஸ் அளவு பச்சரிசி சேர்த்துக்கலாம். இந்த அளவு 4 பேர் தாராளமா சாப்பிடலாம். ஸ்டவ் லோ ஃப்ளேம்ல வச்சுட்டு அரிசியை நல்லா வறுத்து விட்டுக்கணும். 2 நிமிஷம் மட்டும் வறுத்துக்கோங்க போதும். நம்ம எந்த கிளாஸ்ல அரிசி எடுத்தோமோ அதே கிளாஸ் அளவுல கால் கிளாஸ் அளவு பாசிப்பருப்பு சேர்த்துக்கலாம். எந்த கப்ல அரிசி ஃபுல்லா எடுக்கிறீங்களோ ஒரு கப்புக்கு கால் கப் அளவு பாசிப்பருப்பு சேர்த்துக்கோங்க. கையில எடுத்து தொட்டு பாத்தீங்கன்னா மிதமான சூட்ல இருக்கும். இந்த அளவுக்கு வறுத்ததுக்கு அப்புறமா நம்ம வறுத்து வச்சிருந்ததை ஒரு பாத்திரத்துல மாத்திக்கலாம். 3-4 தடவை கழுவிக்கோங்க. அரிசி ஊற வைக்க தேவையில்ல, அப்படியே ஓரமா இருக்கட்டும். இப்போ நம்ம தாளிப்பு ரெடி பண்ணிக்கலாம். குக்கர்ல கால் கப் அளவு வாசம் இல்லாத எண்ணெயா பார்த்து சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சேர்த்ததும் 1 டேபிள் ஸ்பூன் அளவு நெய் சேர்த்துக்கலாம். நெய் ஹீட் ஆனதும் அரை டீஸ்பூன் அளவு முழு மிளகு சேர்த்துக்கலாம். அடுத்ததா 1 டீஸ்பூன் அளவு சீரகம் சேர்த்துக்கலாம். அடுத்ததா முக்கியமான பொருள் வெண்பொங்கலுக்கு கால் டீஸ்பூன் அளவு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. பொங்கல் நல்ல வாசமா இருக்கும், நம்ம ஹோட்டல்ல சாப்பிடுற டேஸ்ட்டுக்கு இருக்கும். இப்போ அடுத்ததா ஒரு கொத்த அளவு ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை இலைகள் சேர்த்துக்கோங்க. இப்போ இதெல்லாம் நல்லா பொரிஞ்சிருச்சு. இதுக்கப்புறமா நம்ம கழுவி வச்சிருந்த அரிசி பருப்பை சேர்த்துக்கலாம். தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். எந்த கப்ல அரிசி அளந்தீங்களோ அதே கப் அளவுல 3 கப் அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ மல்லி பொங்கல் ரெடி பண்றதுக்கு ஒரு மிக்சி ஜார்ல ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லி இலைகள் எடுத்துக்கோங்க. 4 பல் பூண்டு சேர்த்துக்கலாம். ஒரு பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. இதுல அரை கிளாஸ் அளவு தண்ணி சேர்த்து நல்லா அரைச்சு எடுத்துக்கோங்க. அரைச்சு எடுத்து வந்த மல்லி பேஸ்ட்டை பொங்கல் கூட சேர்த்துக்கோங்க. ஏற்கனவே பொங்கலுக்கு 3 கிளாஸ் அளவு தண்ணி சேர்த்திருக்கோம். இப்போ மல்லி பேஸ்ட் அரைக்கிறதுக்கு ஒரு அரை கிளாஸ் தண்ணி, மொத்தம் 3.5 கிளாஸ் தண்ணி சேர்த்துட்டு பொங்கலுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. நல்லா கலந்து விட்டுக்கோங்க. ஒரு முறை உப்பு செக் பண்ணிக்கோங்க. உப்பு பத்தலைன்னா ஆட் பண்ணிக்கலாம். இப்போ குக்கருக்கு மூடி போட்டுக்கோங்க. ஹை ஃப்ளேம்ல வச்சு 4 விசில் வச்சு எடுத்தீங்கன்னா கரெக்டா பொங்கல் வெந்து வந்திருக்கும். அதோட கன்சிஸ்டன்சியும் நல்லா சாஃப்டா இருக்கும். விசில் இறங்கினதும் நம்ம குக்கர் ஓபன் பண்ணிக்கலாம். நல்லா மணக்க மணக்க மல்லி வெண்பொங்கல் ரெடி பண்ணியாச்சு. இப்போ இது கூட எக்ஸ்ட்ரா டேஸ்ட்டுக்கு நம்ம தாளிப்பு பண்ணிக்கலாம். ஒரு கடாயில 1 டேபிள் ஸ்பூன் அளவு நெய் சேர்த்துக்கோங்க. விருப்பப்பட்ட அளவு முந்திரி பருப்பு சேர்த்துக்கலாம். இது நல்லா பொன்னிறம் ஆகும் வரைக்கும் வறுத்து விட்டுக்கோங்க. ஒரு கொத்த அளவு கருவேப்பிலை ஃப்ரெஷ்ஷா சேர்த்துக்கோங்க. கடைசியா நெய்யில இந்த மாதிரி முந்திரி பருப்பு கருவேப்பிலை சேர்த்து வறுத்துட்டு வெண்பொங்கல் கூட சேர்த்து நல்லா கிளறிக்கோங்க. நல்லா வாசமா அருமையான டேஸ்ட்ல இருக்கும். இப்போ பொங்கலை அடியில இருந்து நல்லா எடுத்து பெரட்டி கிளறிக்கோங்க. ஈவனா கிளறிக்கணும், அதே சமயம் அதிகமாகவும் கிளறக்கூடாது. கொத்தமல்லி இலைகள் அரைச்சு சேர்த்திருக்கனால பொங்கலோட வாசமும் ருசியும் அருமையா இருக்கும். இதே மாதிரி மணக்க மணக்க ருசியான மல்லி வெண்பொங்கல் நீங்களும் கண்டிப்பா ட்ரை பண்ணிட்டு எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.